எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
சருவும் படிவந்தன நிங்கிதமன நின்றிட அம்புலியும் சுடுதழல் கொண்டிட மங்கையர் கண்கள் வசமாகி. சருவும் படிவந்தன நிங்கிதமன நின்றிட அம்புலியும் சுடுதழல் கொண்டிட மங்கையர் கண்களின் வசமாகி. சயிலும் கொழுமன்ற பொருந்திய பொழுதின் பயில்தென்றலும் ஒன்றிய வட தடவஞ்சுனை துன்றி எழுந்திட திறமாவே. சயிலும் கொழுமன்ற பொருந்திய பொழிலின் பயில்தென்றலும் ஒன்றிய தடவஞ்சுனை துன்றி எழுந்திட திறமாவே. இரவும் பகலந்தியும் நின்றிடு குயில் வந்திசை தெந்தென வென்றிட இரு கண்கள் துயின்றிட இன்றியும் அயர்வாகியே. இரவும் பகலந்தியும் நின்றிடு குயில் வந்திசை தெந்தென வென்றிட இரு கண்கள் துயின்றிட நின்றியும் அயர்வாகியே. இவனின் சுபதன்பதன் என்றிட மயில் கொண்டு வருந்திய வஞ்சகனினியும் தமனந்திடரும் பதமடைவேனோ. இவனின் சுபதன்பதன் என்றிட மயில் கொண்டு வருந்திய வஞ்சகனினியுந்தன் மலர்ந்திலகும் பதமடைவேனோ. திருவொன்றி விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிருண்டவன் என் திசை திகழும் புகழ் கொண்டவன் வன் தமிழ் பயில் ஓர். திருவொன்றி விளங்கிய அண்டர்கள் மனையின் தயிர் உண்டவன் என் திசை திகழும் புகழ் கொண்டவன் வன் தமிழ் பயில் ஓர்பின். திரிகின்றவன் மஞ்சு நிறம் புனைபவன் மிஞ்சு திறங்கொளவென்றடல் ஜெயதுங்க முகுந்தன் மகிழ்ந்த மருகோனே. திரிகின்றவன் மஞ்சு நிறம் புனைபவன் மிஞ்சு திறங்கொளவென்றிடல் ஜெயதுங்க முகுந்தன் மகிழ்ந்தருள் மருகோனே. மகிழ்ந்தருள் மருகோனே. மருவும் கடல் துந்துமியும் குடமுழவங்கள் குமின் குமின் என்றிட வளமுன்றிய செந்திலில் வந்தருள் முருகோனே. மருவும் கடல் துந்துமியும் குடமுழவங்கள் குமின் குமினென்றிட வளமுன்றிய செந்திலில் வந்தருள் முருகோனே. மதியும் கதிரும் புயலுந்தின மருகும் படியண்டமிலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெரும் ஆடே. மதியும் கதிரும் புயலுந்தின மருகும் படியண்டமிலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே. திரிகின்றவன் மஞ்சு நிறம் புனைபவன் மிஞ்சு திறங்கொளவென்றிடல் ஜெயதுங்க முகுந்தன் மகிழ்ந்தருள் மருகோனே.
மதியும் கதிரும் புயலுந்திட மருகும் படியண்டமிலங்கிட வளர்கின்ற பரங்கிரி வந்தருள் பெருமாளே, வந்தருள் பெருமாளே, வந்தருள் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பதினான்காம் பாட்டில் பாடலின் பொருள் இது. சண்டையிடும் கருத்துடன் வந்து மன்மதன் நிற்க, நிலவும் சுடுகின்ற தீயை தன்னில் வைத்துக்கொள்ள, விலைமாதர்களின் கண்களில் வசப்பட்டு, மலைச்சாரலில் உள்ள மனம் பொருந்திய சோலைகளில் தவழ்ந்து வரும் தென்றல் காற்றும் அங்குள்ள அகன்ற அழகிய சுனை நீரில் படிந்து வலிவுடனே எழ, இரவும் பகலும் அந்தி வேளையும் நின்று நிதானமாக குயில் வந்து இசையை தெந்தன என்று பாட, எனது இரண்டு கண்களும் தூக்கமில்லாமல் களைத்து போய் இங்கு என் மனம் பதைபதைக்க, காம மயக்கம் கொண்டு வருந்திய வஞ்சகனாகிய நான் இனிமேல் உன் மலர்ந்து விளங்கும் திருவடியை அடைவேனோ? செல்வம் பொருந்திய இடையர்களின் வீடுகளில் இருந்த தயிரை திருடி உண்பவனும் எட்டு திசைகளிலும் புகழ் பெற்றவனும் வளமான தமிழை பயில்வோர்களுடைய பின்னே திரிகின்றவனும் மேக நிறம் கொண்டவனும் மிக்க திரள் கொண்டு மற்போரில் வெல்லும் வலிமை வாய்ந்தவனும் வெற்றியும் பரிசுத்தமும் கொண்ட முகுந்தனாகிய திருமால் மகிழும் மருகனே, பொருந்திய கடல் அலைகளைப் போல துந்துமி பறையும் குடமுழவு வாத்தியமும் குமின் குமின் என்று ஒலி செய்ய வளம் பொருந்திய திருச்செந்தூரில் வந்து எழுந்தருளியுள்ள முருகனே, திங்களும் சூரியனும் மேகமும் நாள்தோறும் வானில் செல்வதற்கு தயங்கும்படி இவ்வுலகம் விளங்கும்படியாக வானளாவிய வளர்கின்ற திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளி அருள்கின்ற பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.